தாய்மண் குழுவுல இருந்து வந்திருக்கோம். என்னோட பேர் பார்த்தீங்கன்னா, நான் வந்து பிரதிநிதி 1 ரஞ்சிதா.
என்னுடைய பேர் மாரியம்மா. என்னோட பேர் அன்னலட்சுமி. என்னோட பேர் அஞ்சலை.
நாங்கள் என்ன பாட்டு பாட வந்திருக்கோம்னா, பாலியல் வன்கொடுமை எதிர்ப்பு அப்படிங்கிறதுக்காக பாட்டு பாட வந்திருக்கோம். கொஞ்சம் இதனோட அதாவது வரிகள்லாம் கொஞ்சம் கவனமாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓகே. தன்னன்னானே தன்னன்னானே தன்னன்ன தன்னன்ன தன்னன்னானே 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 தன்னன்ன தன்னன்ன தன்னன்னானே. திருவாளந்துறையில் தாய்மண் குழுவில் பாலியல் கொடுமைய பாடுறோமே. காலேஜ் பொண்ணு ஸ்கூல் போகும் கண்ணு பாதிப்பு இருக்குன்னு நீயும் என்ன. சிங்கிளாக சிறுமி போனா சிக்கலாக மாத்திடுவான். சீரழிக்கும் வீடியோவை சிட்டுக்கு தான் காட்டிடுவான். பாலியல் கொடுமை செய்ய சில பேர் சோழிய அலையுதுங்க. கூலிய வாங்கிக்கிட்டு கிடக்கும் கும்பலும் திரியுதுங்க. திருவாளந்துறையில் தாய்மண் குழுவில் பாலியல் கொடுமைய பாடுறோமே. காலேஜ் பொண்ணு ஸ்கூல் போகும் கண்ணு பாதிப்பு இருக்குன்னு நீயும் என்ன. மட்டமான மனுஷன் முட்டாய கொடுப்பான், மயங்கிய பின்பு வாழ்க்கைய கெடுப்பான். மத்தவங்க கொடுத்தா வாங்கிட வேணாம், மகளுக்கு நீயே படிச்சது தாயே. குட்டு டச்சு பேடு டச்சு குட்டி மாக்கு சொல்லிடுங்க. பேடு டச்சு அது ஒண்ணு பேபிய கண்காணிங்க. குழந்தையோட மனம் புரிய கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. குழந்தை திருமணம் தான் இந்த கூட்டுக்குள் நடக்குதுங்க. குழந்தைய பெத்தவங்க அந்த கொடுமையை தெரிஞ்சுக்கிங்க. போடு தன்னன்னானே தன்னன்னானே தன்னன்ன தன்னன்ன தன்னன்னானே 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 தன்னன்ன தன்னன்ன தன்னன்னானே. நல்லதுக்கு போனு யூஸ் பண்ணு, பருவ பொண்ணுக்கு இதுவும் ஒண்ணு. தற்காப்பு கலைகள் தெரிஞ்சுக்கிட்டா தெரிஞ்சு எவனோ ஓடுவாருன்னு. பிளாக்மெயில் எதுவும் வந்தா பயப்பட தேவையில்லை. பெற்றோரிடம் சொல்லிவிட்டா பிரச்சனை தீருமுல்ல. SOS ஆப்பதானே எல்லாருமே வச்சுக்குவோம். ஏதாவது ஆபத்துனா எடுத்து அதை டச் பண்ணுவோம். கவலைய வேற இருக்க என்று காவல்துறை இருக்குதுங்க.
நாம எல்லோரும் இந்த மரங்க வேணாங்க. போடு.
தன்னன்னானே தன்னன்னானே தன்னன்ன தன்னன்ன தன்னன்னானே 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 தன்னன்ன தன்னன்ன தன்னன்னானே.
Thank you.
Thank you.